திருச்சி 12, 19 வார்டில் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2026இல் அதிமுக ஆட்சிக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. மாநகர் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் பேச்சு. திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் 12 மற்றும் 19 வார்டு கழக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் விழா மரக்கடை AMK மஹாலில் பாலக்கரை பகுதி கழக செயலாளர் லாசர் பிள்ளை குழந்தைராஜ் ரோஜர் ஏற்பாட்டில் திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் தலைமை தாங்கி நேரில் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசும்போது உறுப்பினர் அட்டை மிகவும் முக்கியம், தேர்தல் காலங்களில் தேவையான ஒன்று. இப்போது திமுக ஆட்சி மக்களுக்கு கடுமையான அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. வீட்டு வரி, சொத்து, குப்பை, பாதாள சாக்கடை பயன்படுத்துவதற்கு வரி, மின் கட்டணம் 4 மடங்கு உயர்வால் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். மகளிர் உரிமை தொகை 9 லட்சம் பேருக்கு மட்டுமே வழங்குகிறார்கள். இப்போது 3 லட்சம் பேருக்கு மட்டுமே தொழில் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. திருச்சியில் புதிதாக திட்டம் எதுவும் செய்யவில்லை. 30% லஞ்சம் கொடுக்கிறார்கள். தரமான வேலை எதுவும் நடக்கவில்லை. ஸ்டாலினுக்கு என்ன நடக்கிறது என்று எதுவும் தெரியவில்லை. ஆட்சி மாறணும்னா 16 மாதம்தான் இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலில் கடுமையாக உழைத்தோம். எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கவில்லை. அதே போல உழைத்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2026இல் அதிமுக ஆட்சிக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. இவ்வாறு அவர் பேசினார். அதனைத் தொடர்ந்து நத்தசா பகுதியைச் சேர்ந்த 25க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் செயல் திட்டங்களை பார்த்து அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொள்வதற்காக மாவட்ட செயலாளர் சீனிவாசன் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஜெயலலிதா பேரவை மாநில துணை செயலாளர் ஜோதிவாணன், மாவட்ட துணை செயலாளர் வனிதா, பகுதி செயலாளர்கள் பூபதி, நாகநாதர் பாண்டி, கலைவாணன், ராஜேந்திரன், மாவட்ட சார்பு அணி செயலாளர் மகளிர் அணி நசீமா ஃபாரிக், இலக்கிய அணி பாலாஜி, பாசறை இலியாஸ், IT பிரிவு வெங்கட் பிரபு மற்றும் நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.